புத்தியில சாருவோம். நல்லா கவனிங்க. ஆண்டவர் நினைத்தால் ஒரு நிமிஷத்துல, ஒரு இமை பொழுதுல நம்முடைய காரியங்களை மறுரூபமாக்க அவரால் முடியும். அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போடுகிறது அவருக்கு பெரிய விஷயமே இல்லை. ஆனா நாம மாறாம அவர் எதையும் மாற்ற மாட்டார். நாம திருந்தாம நாம சுய புத்தியோடு இருந்து ஒரு நாள் ஒரு சுய புத்தி சொல்லும், கொஞ்சம் கர்த்தரை மகிமைப்படுத்தும், கொஞ்சம் என்ன சொல்லும், இதுக்கெல்லாம் காரணம் என்னதான், நீ தான் அப்படின்னு சொல்லும். நேபுகாத்நேச்சாருக்கு ராஜ்யத்தை கொடுத்தது யாரு தான்? கர்த்தர். அவன் அந்நிய ராஜாவாக இருந்தாலும் அவனுக்கு காரியங்களை வாய்க்க செய்தது கர்த்தர். ஆனால் அவன் சொன்னான், நான் கட்டிய மகா பாபிலோன். அவன் சொன்ன மாத்திரத்துல அவனுடைய எல்லா மகிமையும் போச்சு, எல்லாம் போச்சு. ஏன் அப்படி சொன்னா, ஆண்டவர் காரணம் அவனுக்கு ரொம்ப மமதை ஏறிடுச்சு. அவன் சுய புத்தியில சார்ந்து கொண்ட வேண்டிய அவன் பார்க்கிறான், அந்த பாபிலோனுடைய அழகை பார்க்கிறான், பெருமை உடனே ஏறுது. சுய புத்தி. தேவ பிள்ளைகள், தேவனை ஆராதிக்கிறவர்கள், கர்த்தருடைய நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக வேண்டும். எல்லா அநியாயத்தையும் விட்டுடணும், சுய புத்தியை விடணும். சுய புத்தியை விட்டாலே நம்ம என்ன செய்வோம்? இப்போ இங்க நாம சார்ந்து கொள்ள வேண்டியது கர்த்தருடைய புத்தியை, கர்த்தருடைய ஞானத்தை, கர்த்தரை சார்ந்து கொண்டு போகிற வழியெல்லாம் அவரை மட்டும் நினைத்து கொள்ளணும்.